Decode the world unfiltered. விஞ்ஞானிகளுக்கு கிடைத்த 15 லட்சம் ஆண்டுகள் பழமையான பனிக்கட்டி ஆய்வு செய்ய போகும் பிரிட்டன். பூமியினுடைய காலநிலை சுழற்சிங்கிறது 41,000 ஆண்டுகளாக இருந்துச்சு. இந்த சுழற்சி 1 லட்சம் ஆண்டுகளாக திடீர்னு மாறியது. விஞ்ஞானிகளுக்கு கிடைத்த 15 லட்சம் ஆண்டுகள் பழமையான பனிக்கட்டி ஆய்வு செய்ய போகும் பிரிட்டன். இது பற்றி தான் இன்றைக்கு decode பகுதியில் பார்க்க இருக்கிறோம். அண்டார்டிகாவில் தோண்டப்பட்ட மிக பழமையான பனிக்கட்டியை பிரிட்டிஷ் அண்டார்டிகா சர்வே விஞ்ஞானிகள் ஆய்வுக்காக இங்கிலாந்துக்கு கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த பனிக்கட்டியை உருக்கி பூமி மற்றும் அதன் காலநிலையினுடைய மர்மங்களை அவிழ்க்க விஞ்ஞான உலகம் தயாராகிட்டு வருது. இதுதான் பூமியில் இதுவரைக்கும் கண்டுபிடிக்கப்பட்டதிலேயே மிக பழமையான பனிக்கட்டி அப்படிங்கிறது முக்கியமானது. இது அண்டார்டிகாவினுடைய கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய லிட்டில் டோம் சி அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்லேருந்து தான் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த லிட்டில் டோம் சி அப்படிங்கிற பகுதின்னா கடல் மட்டத்திலேருந்து 10,500 அடி உயரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பகுதி. கீழே இருந்து வரக்கூடிய புவி வெப்பத்தினால உருகாமல பண்டைய காலநிலை பதிவுகளை பாதுகாக்கும் அளவிற்கு தடிமனாக இருந்த பனிக்கட்டியை இப்போ விஞ்ஞானிகள் தேர்வு செய்திருக்கிறாங்க ஆய்வுக்காக. இந்த ஆய்வு முக்கியம் ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதுவரைக்கும் நாம் செய்திருக்கக்கூடிய ஆய்வு அப்படிங்கிறது 8 லட்சம் ஆண்டுகள் பழமையான பனிக்கட்டியினுடைய ஆய்வு தான். இப்போ 15 லட்சம் ஆண்டுகள் பழமையான பனிக்கட்டி இப்போ ஆய்வுக்கு உட்படுத்தப்படுது. இந்த பனிக்கட்டிக்குள்ள பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளாக புதைந்து கிடக்கக்கூடிய தகவல்கள் வெளியாகும் அப்படிங்கிறதும் காலநிலை மாற்றம் குறித்த புரிதலில் ஒரு புரட்சியை ஏற்படுத்தும் அப்படின்னு விஞ்ஞானிகள் நம்புகிறாங்க. நம்முடைய பூமியில் வரலாற்றில் முற்றிலும் அறியப்படாத ஒரு காலப்பகுதி அப்படிங்கிறத பிரிட்டிஷ் அண்டார்டிகா சர்வே சொல்லியிருக்குது. த பேஸ் அப்படின்னு சுருக்கமாக சொல்லக்கூடிய பிரிட்டிஷ் அண்டார்டிகா சர்வே 1962ஆம் ஆண்டு ஏற்படுத்தப்பட்டுச்சு. இதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலகளாவிய காலநிலை பிரச்சனைகளை குறித்த புரிதலை பெறுவதற்கு குறிப்பாக துருவ பகுதிகளில் அறிவியல் ஆராய்ச்சிகளை தொடர்ச்சியாக நடத்துறது அப்படிங்கிறது தான் இந்த நிறுவனத்தினுடைய நோக்கம். காலநிலை மாற்றம், கடல் மட்டம் உயர்வு, ஓசோன் படல ஓட்டை அப்படின்னு முக்கியமான உலகளாவிய சவால்கள் பற்றிய ஆராய்ச்சிகளை இந்த நிறுவனம் மேற்கொண்டு வருகிறது. அண்டார்டிக் பகுதியில் பல ஆராய்ச்சி நிலையங்களை இந்த BAS இயக்கிட்டு இருக்குது. அதில் Rothero, Halley, Signy, King Edward Point அப்படின்னு பல இடங்கள் இங்கே ஆராய்ச்சி நிறுவனங்களை நிறுவியிருக்கு. பல இடங்களில் இந்த பேஸ் வந்து ஆராய்ச்சி நிறுவனங்களை நிறுவியிருக்கு. இந்த பேஸ் தான் 15 லட்சம் ஆண்டுகள் பழமையான பனிக்கட்டியை ஆய்வு செய்யக்கூடிய இடத்துல இருக்குது. 1 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு பூமியினுடைய காலநிலை சுழற்சிங்கிறது 41,000 ஆண்டுகளாக இருந்துச்சு. இந்த சுழற்சி 1 லட்சம் ஆண்டுகளாக திடீர்னு மாறியது.
இந்த மாற்றம் ஏன் நிகழ்ந்தது அப்படிங்கிறது விஞ்ஞானிகளுடைய ஆய்வில் மிக முக்கியமான ஒரு ஆய்வாக இருக்குது. 41,000 ஆண்டுகளிலிருந்து 1 லட்சம் ஆண்டுகளாக மாறியதை இந்த மாற்றத்தை விஞ்ஞானிகள் எப்படி சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மிட் பிளிஸ்டோசீன் டிரான்சிஷன் அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. இந்த மிட் பிளிஸ்டோசீன் டிரான்சிஷன் அப்படிங்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, பூமியினுடைய வரலாற்றில் ஒரு முக்கியமான காலநிலை மாற்றத்தை குறிப்பிடக்கூடியது. இது தோராயமாக 1.25 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கி 70,000 ஆண்டுகளுக்கு முன்பு முடிவடைந்த ஒரு காலப்பகுதியாக பார்க்கப்படுது. இது எல்லாமே கற்பனை கெட்டாத ஒரு விஷயமா இருக்கும். ஆனால் இதுதான் ஆய்வுக்கு உட்படுத்திக்கிட்டே இருக்கிறோம். ஏன்னா காலநிலை மாற்றம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்றாக இருக்குது. அப்போ காலநிலை மாற்றத்தில் கடந்த கால வரலாறும் ரொம்ப முக்கியமாக இருக்குது. இந்த இடைநிலை மாற்றம் டிரான்சிஷன் இருக்கு இல்லையா, இது ஏற்படுவதற்கு 2.6 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய பனிக்கால சுழற்சிகள்லாம் 41,000 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழும் சிறிய சுழற்சிகளாக தான் இருந்திருக்குது. இந்த காலநிலைகள் பெரும்பாலும் பூமியினுடைய அச்சின் சாய்வு மாற்றங்களால் கட்டுப்படுத்தப்பட்டன. ஆனால் இந்த மிட் பிளிஸ்டோசின் இடைநிலைக்கு பிறகு, அதாவது இந்த டிரான்சிஷனுக்கு பிறகு பனிக்கால மற்றும் இடை பனிக்கால சுழற்சிகளுடைய தன்மைங்கிறது வியக்கத்தக்க அளவில் மாறி இருக்கு. கால சுழற்சிகள் சுமார் 1 லட்சம் ஆண்டுகளுக்கு ஒரு முறை நிகழத் தொடங்கியிருக்கின்றன. இது பூமியினுடைய சுற்றுப்பாதையின் வட்டத்தன்மை மாற்றங்களால் அதிகம் கட்டுப்படுத்தப்படுகிறது. பனிக்காலங்கள் மிகவும் கடுமையானதாகவும் நீண்டதாகவும் மாறின. அதே நேரத்தில் இடைப்பனிக்காலங்கள் குறுகியதாகவும் வெப்பமானதாகவும் மாறியிருக்கு. இந்த மாற்றத்தினால North American and Eurasian ice sheets மிகவும் பெரியதாகவும் தடிமனாகவும் வளர்ந்தன. இப்போ தற்போது அண்டார்டிகாவில் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த 15 லட்சம் ஆண்டுகள் பழமையான பனிக்கட்டி இருக்கு இல்லையா, இந்த மிட் பிளிஸ்டோசின் இடைநிலை காலப்பகுதியின் வளிமண்டல தரவுகளை கொண்டிருக்கும் அப்படின்னு நம்புகிறாங்க விஞ்ஞானிகள். இந்த 15 லட்சம் ஆண்டுகள் பழமையான பனிக்கட்டி இந்த விவரங்களை கொண்டதாக இருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. எதிர்காலத்தில் கிரீன் ஹவுஸ் வாயுக்கள் அதிகரிக்கும் போது பூமியினுடைய காலநிலை எப்படி செயல்படும் அப்படிங்கிறத கணிக்க முடியும் அப்படிங்கிறதும் விஞ்ஞானிகளுடைய நம்பிக்கையாக இருக்குது. சரி, இந்த ஆய்வு எப்படி செய்யப்படுது அப்படிங்கிற ஒரு கேள்வி எழலாம். இந்த விலை மதிப்பற்ற பனிக்கட்டிகளுடைய மாதிரிகள் கேம்பிரிட்ஜில் இருக்கக்கூடிய பிரிட்டிஷ் அண்டார்டிகா சர்வேயினுடைய -23 டிகிரி வெப்பம் இருக்கக்கூடிய குளிர்சாதன அறையில் வைக்கப்பட்டிருக்கின்றன. அடுத்த 7 வாரங்களுக்கு இந்த பனிக்கட்டிகள் மெதுவாக உருக்கப்படும். உருகிய நீரிலிருந்து பண்டைய தூசி, எரிமலை சாம்பல், அது மட்டும் இல்லாமல் டயட்டோம்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய சிறிய கடல் பாசிகள் போன்ற பொருட்கள்லாம் பிரித்தெடுக்கப்படும். இந்த பொருட்கள் 1 மில்லியன் ஆண்டுகளுக்கு மேலாக இருந்த காற்றின் சுழற்சி, வெப்பநிலை, கடல் மட்டம், அது மட்டும் இல்லாமல் வளிமண்டல கலவை அப்படின்னு அரிய தகவல்களை எல்லாம் கொடுக்கும், வைத்திருக்கும் அப்படின்னு விஞ்ஞானிகள் நம்புகிறாங்க. இந்த பனிக்கட்டிகளை அண்டார்டிகாவிலிருந்து பிரித்தெடுக்கக்கூடிய வேலை அப்படிங்கிறது பியாண்ட் எபிகா ஓல்டஸ்ட் ஐஸ் அப்படிங்கிற திட்டத்தினுடைய ஒரு பகுதியாக இருக்குது. அண்டார்டிகாவில் இருக்கக்கூடிய பழமையான பனி மையத்தை மீட்டெடுத்து அதனை பகுப்பாய்வு செய்யக்கூடிய திட்டம் தான் பியாண்ட் எபிகா ஓல்டஸ்ட் ஐஸ் அப்படிங்கிற இந்த திட்டம். இதில் ஐரோப்பிய நாடுகளான Belgium, Denmark, France, Germany, Italy, Netherlands, Norway, Sweden, Switzerland, Britain அப்படின்னு இந்த நாடுகள்லாம் பங்கேற்றிருக்கின்றன. இந்த ஆய்வுங்கிறது காலநிலை மாற்றத்தில் மிக முக்கியமான ஒரு ஆய்வாக பார்க்கப்படுகிறது. யோசிச்சு பார்க்கவே பிரமிப்பாக இருக்கு இல்லையா? 15 லட்சம் ஆண்டுகள் பழமையான பனிக்கட்டியை அதனுடைய பகுதிகளை எடுத்துகிட்டு வந்து இப்போ ஆய்வுக்கு உட்படுத்தி இருக்கிறாங்க. அதன் மூலமாக கடந்த காலத்தில் ஏற்பட்ட காலநிலை மாற்றங்கள் எதிர்காலத்தில் எப்படி நடக்குங்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக இருக்கலாம், அதற்கு தேவையான தரவுகளை கொடுப்பதாக இருக்கலாம் அப்படிங்கிறது அந்த ஆய்வினுடைய நோக்கமாக இருக்குது. 7 வாரங்களுக்கு பிறகு, அதன் பிறகு அவங்க அறிக்கைகளாக விஞ்ஞானிகள் என்னெல்லாம் கொண்டு வர போகிறாங்க அப்படின்னு உலகமே, குறிப்பாக சுற்றுச்சூழல் ஆர்வத்தோடு இருக்கக்கூடிய, காலநிலை மாற்றம் பற்றிய கவலையோடு இருக்கக்கூடிய பலரும் கூட காத்திருக்கிறார்கள். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.